தமிழர்களின் பாரம்பரிய திருநாளான பொங்கல் பண்டிகையினையொட்டி பொங்கல் விழா கொண்டாட்டங்கள் களைகட்ட தொடங்கியுள்ளன. அந்த வகையில் நாகையில் உள்ள தனியார் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான கல்லூரி மாணவ மாணவியர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். பொங்கல் விழாவினை முன்னிட்டு கதிரவனுக்கு படையலிட்டு பூஜை செய்த கல்லூரி மாணவ மாணவிகள் புதுப்பானையில் பொங்கல் வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மண்பானையில் இருந்து பொங்கல் பொங்கி வர அனைவரும் பொங்கலோ பொங்கல் என்ற உற்சாக கோஷத்துடன் குலவிட்டு சமத்துவ பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர். சமத்துவ பொங்கல் விழாவினையொட்டி கரகாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, ஒயிலாட்டத்துடன் தேவாராட்டம், புலியாட்டம் என பல்வேறு நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. சமத்துவ பொங்கல் விழாவில் கல்லூரியில் படிக்கும் அனைத்து மாணவ மாணவிகளும் தமிழர் பாரம்பரிய உடையான வேட்டி புடவை அணிந்து அசத்தலாக கலந்து கொண்டனர். பாரம்பரிய நடனங்களின் இடையே பொங்கல் திரையிசை பாடலுடன் உற்சாக நடனமாடி மகிழ்ந்தனர். மாணவ மாணவியர்களின் மகிழ்ச்சியும் அவர்களின் சிரிப்பும் கரகோஷமும் காண்போரின் கண்களுக்கு விருந்தாகவும் பாரம்பரிய கலைகளின் படைப்பாகவும் வெளிப்பட்டன என்றால் அது மிகையாகாது. நாகையிலிருந்து டிடி தமிழ் செய்திகளுக்காக செல்வன் ஜெபராஜ்.